Thalaivar fans வந்து இந்தியாவில் மட்டும் இல்லை, உலகம் முழுவதும் எக்கச்சக்கமான பேர் இருக்காங்க. இப்போது இந்த வீடியோவை பார்க்கும்போது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், இது வந்து இந்தியா கிடையாது, இது வந்து இங்கிலாந்து. இங்கிலாந்தில் இருக்கிற மிகப்பெரிய ஒரு மவுண்டெயினில் வந்து தலைவரோட ரசிகர்கள் எல்லாரும் கூலி படத்துக்காக ஒரு பயங்கரமான எனர்ஜெட்டிக் மூமெண்ட் ஒன்று பண்ணியிருக்காங்க. இந்த வீடியோ தான் இப்போ இணையத்தையே கலக்கிட்டுருக்கு. இந்த மாதிரி உலகம் முழுவதும் ரசிகர் பட்டாளம் வச்சுருக்கிறதுல நம்ம தலைவர் Rajinikanth அவர்களை யாருமே அடிச்சிக்க முடியாது. அது இங்கிலாந்தாக இருக்கட்டும், அல்லது ஜப்பானாக இருக்கட்டும், அல்லது அமெரிக்காவாக இருக்கட்டும், எல்லா இடங்கள்லையுமே Superstar Rajinikanth அவர்களுக்கு மிகப்பெரிய ரசிகர் பட்டாளம் இருக்குது. இது எல்லாமே அன்பால் தானாக சேர்ந்த கூட்டம். இது அன்பு சாம்ராஜ்யம், இதை யாராலும் அழிக்க முடியாது. சரி, Superstar பற்றிய தகவல்களுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.